அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணா அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் வாழ்க வாழ்க இன்று பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரையைச் சேர்ந்த முத்தையா அவர்களின் உபயமாக சாதாரண அருட்கஞ்சி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் பெற்ற பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவெண்டம் நமது வெள்ளைய காரண்யக்குடியில் சார்பாக விண்ணப்பம் செய்கின்றோம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருண் அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மாறி வாழ்க வாழ்க അരുടേരും ജോതി അരുപേരും ജോ തനിപ്പേരും കർണ അരുടെ ജ്യോതി എല്ലാ ഉയോഗികളും മുമ്പൊട്ട് വാഴ വല്ലൽ മറിയ വാഴകാഴക